அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அன்பு வணக்கங்கள் அப்படின்னு வழக்கம் போல சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு மனசே வரல. ஏன் அப்படின்னா, kallakurichi கள்ளச்சாராய மரணம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்டு இருக்கு, அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஒரே நாள்ல முப்பத்தி ஒன்பது மரணங்கள். kallakurichi கருணாபுரத்துல சாவு விழாத, மரண ஓலம் கேட்காத தெருவே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு தெருவுலையும் மரணம் நிகழ்ந்திருக்கு. செய்தியை திருப்ப முடியல. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் செய்தியை பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொரு உயிர் அப்படிங்கிற விகிதத்துல ஒவ்வொருத்தரா செத்துக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேர் செத்து போயிருக்கிறாங்க. நூத்தி பதினாலு பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் எத்தனை பேர் சாவாங்க அப்படின்னு உறுதியா தெளிவா சொல்லவே முடியல. நேற்றைக்கே kallacharayam குடிச்சதால அஞ்சு பேர் செத்து போனாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. அந்த செய்தி வெளியான உடனேயே அதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறாரு kallakurichi மாவட்ட ஆட்சியரான ஸ்ரவன்குமார். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இல்ல இல்ல, இது kallacharayam குடிச்சதால ஏற்பட்ட மரணம் கிடையாது, kallacharayam குடிச்சதால தான் இந்த அஞ்சு பேரும் செத்து போனாங்க அப்படின்னு காவல்துறையோ மருத்துவர்களோ உறுதியா தெளிவா சொல்லவே இல்லை. இவங்க எல்லாருமே வயிற்று போக்காலையும் வலிப்பு நோயாலையும் வயது மூப்பாலையும் வாந்தி பேதியாலையும் தான் இறந்து போனாங்க. அதனால இந்த ஐந்து பேர் மரணத்தை கள்ளச்சாராய மரணம் அப்படின்னு சொல்லி பொய் செய்தி பரப்பாதீங்கன்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னாரா இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்தி யாராவது சொல்ல வச்சாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி அவரை கட்டாயப்படுத்தி யாரு சொல்ல வச்சிருப்பாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. kallacharayam குடிச்சு அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியானா அது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு கெட்ட பேராயிடும்னு மேலிடத்துல இருந்தவங்க ஒரு மாவட்ட ஆட்சியரை விட்டு பொய் செய்தி பரப்பி இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் சொன்னதை நம்பி நேற்று மாலை நூத்து கணக்கானவங்க மெத்தனால் கலந்த அந்த விஷச்சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேர் செத்து போயிருக்கிறாங்க. நூத்தி பதினாலு பேருக்கும் மேல பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பத்தை சேர்ந்த அம்மா அப்பா கணவன் மனைவி ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு மூணு பசங்க. ஒரு குடும்பமே செதஞ்சு போயிருக்கு, அழிஞ்சு போயிருக்கு. ஒரு சின்ன பொண்ணு செத்து போனா அவங்க அப்பா பக்கத்துல நின்னுகிட்டு கதறி அழுகுது. அந்த பொண்ணை என்ன சொல்லி நாம சமாதானம் படுத்த போறோம்?
என் பேச்சு இது உங்களுக்கு ரெண்டு பையன், அவருக்கு ஒரு பொண்ணு.
மாமன் தாய் மாமா இருக்கு.
இன்னொரு சின்ன பையன் செத்து போனா அவங்க அப்பா பக்கத்துல நின்னுகிட்டு ஏன்பா இப்படி பண்ண, இனிமே எனக்கு யாருப்பா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கறான். அவன் கேட்கிற கேள்விக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம்? சரி, இங்க இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இத்தனை உயிர்கள் போயிருக்கு. நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் பார்த்தாரா? உயிர் இழந்தவர்களின் குடும்பத்திற்கு நல்லதா நாலு வார்த்தை சொல்லி ஆறுதல் சொன்னாரா? எதுவுமே கிடையாது. வழக்கம் போல சென்னையிலேயே இருந்துகிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரண தொகை அறிவிச்சிருக்கிறாரு. அறிவிச்சிட்டு அவரு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கலந்துக்க போயிட்டாரு. இந்த கள்ளச்சாராய மரணத்தை பற்றி தலைமைச் செயலகத்துல ஆய்வு கூட்டம் நடத்த போயிட்டாரு. இல்ல, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரையும் இந்த ஆய்வு கூட்டத்தையும் இப்ப நடத்தல அப்படின்னு யார் அழுதா? ஒரு நாள் கழிச்சு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரையும் இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து ஆராய்வதற்கான ஆய்வு கூட்டத்தையும் நடத்தியிருந்தா என்ன பெரிய குடியா முழுகி போயிருக்கும்? ஊர்ல இருக்கிறவனை எல்லாம் டாஸ்மார்க்லையும் கள்ளச்சாராயத்தையும் குடிக்க வச்சு அவன் குடும்பத்தோட தாலி அறுத்து ஒரு குடும்பத்தையே செதைச்சி அழிச்சு நடுத்தெருவுல நிறுத்திட்டு எந்த மக்கள் நலனை பத்தி அந்த சட்டமன்றத்துல நீங்க பேச போறீங்க? இதுல பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி, காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில எம்எல்ஏக்கள், பாஜகவை சேர்ந்த சில எம்எல்ஏக்கள் அப்படின்னு எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திப்பதற்காக kallakurichi கருணாபுரத்துக்கு போயிட்டாங்க. எதிர்க்க எதிர்கட்சி இடத்துல யாருமே இல்லாத சட்டமன்றத்துல யாரை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் உரையாற்ற போறாரு?
அட பாவி, இங்க ஒரு ரத்த ஆறே ஓடிக்கிட்டு இருக்கு. யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
சரி, பத்து லட்சம் ரூபாய் நிவாரண தொகையை அறிவிச்சிருக்கிறீங்க இல்லையா? இதனால என்ன நடந்துட போகுது? kallacharayam முற்று முழுதாக ஒழிஞ்சிட போகுதா? kallacharayam காய்ச்சறவன் சாராயம் காய்ச்சறத நிறுத்திட போறானா?
ஏற்கனவே இதே மாதிரி போன வருஷம் விழுப்புரம் மரக்காணம் பக்கத்துல kallacharayam விஷச்சாராயம் குடிச்சு பனிரெண்டு பேர் செத்து போனாங்க. அன்னைக்கும் இதே மாதிரி தான் பாதிக்கப்பட்ட பனிரெண்டு குடும்பத்துக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய நிவாரண தொகையா அறிவிச்சிங்க. இப்பையும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறீங்க. இதனால என்ன மாறிட போகுது? நீங்க பணம் கொடுக்கறதுனால செத்து போனா அந்த உயிர் திரும்பி வந்துட போகுதா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். இவங்கெல்லாம் என்ன நாட்டிற்காக ஒலிம்பிக்ல ஓடி தங்கப்பதக்கமா வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க? அவங்கள பாராட்டி ஊக்கப்படுத்தி பத்து லட்சம் ரூபாய் பரிசு கொடுக்கறதுக்கு kallacharayam குடிச்சுதானே செத்து போனாங்க. அவங்களோட குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறது மற்றவங்களையும் ஊக்கப்படுத்துற மாதிரி ஆகாதா? நாளைக்கு மற்றவங்களும் இவங்களை பார்த்து நாமளும் kallacharayam குடிச்சு செத்து போனா நம்முடைய குடும்பத்துக்கும் பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு இதை ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு kallacharayத்தை குடிச்சா தொடர்ந்து இந்த kallacharayam விஷச்சாராய மரணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தானே இருக்கும். என்ன கேலி கூத்து இதெல்லாம்?
ஏன் அறிவா இருந்த வேணாவது விஷச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுப்பானா? யாராவது யாராவது கொடுப்பானா? ஏன் நாட்டின் பாதுகாப்புக்கு போய் அங்க பஞ்சாப்ல நடந்த கலவரத்துல ரெண்டு வீரன் செத்து வந்துட்டான். ஒரு ரூபா காசு கொடுக்கல, ஒரு ரூபா கொடுக்கல. ஒரு இளைஞன் இந்த நாட்டில் ஒரு இளைஞன் நாட்டின் பாதுகாப்பு படைக்கு போக வேண்டும் என்கிற எண்ணம் எப்படி வரும்? நான் இந்த நாட்டை பாதுகாக்க சென்று அங்கே நான் உயிரை விட்டால் என் வீட்டை இந்த நாடு காப்பாற்றும் என்கிற நம்பிக்கை தராத போது எப்படி? சண்டையில செத்தா ஒரு சல்லி காசு கிடையாது, சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்னா இது நாடாடா? இது இது நாடா? கேவலம்.
சரி, அதை கூட விடுங்க. ஏதோ செத்து போனவங்களோட குடும்பத்துக்கு குறைந்தபட்ச நிவாரண நிதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பகுதி மக்கள், குறிப்பா பெண்கள் கதறி அழுகுறாங்க. ஐயா எங்களுக்கு காசு பணம்லாம் வேணாங்க, இலவச வேட்டி சேலை அரிசி இதெல்லாம் வேணாங்க, தயவு செஞ்சு இந்த பிராந்தி கடையை இழுத்து மூடுங்க. டாஸ்மாக்கை தான் சொல்றாங்க, தயவு செஞ்சு இந்த பிராந்தி கடையை இழுத்து மூடுங்க, kallacharayத்தை மொத்தமா ஒழிச்சு கட்டுங்க அப்படின்னு அந்த மக்கள் கதறி அழுகுறாங்க. அந்த மக்கள் கேட்கறதும் நியாயமான கேள்விதானே?
தயவு செஞ்சு ஹோட்டல் கடையை மூடுங்க, மது கடையை மூடுங்க. பொண்டாட்டி புள்ளையெல்லாம் அடிச்சு கொன்றானுவ. சட்டி வீட்டுல கஞ்சி வைக்க சட்டியில போட்டு உடைக்கிறானுவ. சாமி தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்க ஐயா சின்னவங்களாலும் பெரியவங்களாலும் உங்களை
அந்த மக்கள் சொல்ற மாதிரி இந்த கள்ளச்சாராயத்தை முற்று முழுதாக ஒழிச்சு கட்டுறதுக்காக, டாஸ்மாக்கை மொத்தமாக இழுத்து மூடுறதுக்காக இது வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசு என்ன உருப்படியா நடவடிக்கை எடுத்திருக்கு? இப்ப அந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கல்வராயன் மலை இந்த பகுதிகளில் பல மலை கிராமங்களில் பல ஆண்டுகளாக kallacharayam காய்ச்சப்படுது. இதெல்லாம் அந்த பகுதி காவல்துறைக்கோ இல்லைனா அந்த தொகுதி திமுக எம்எல்ஏ உதயசூரியனுக்கோ வசந்தம் கார்த்திகேயனுக்கோ திமுக மாவட்ட செயலாளருக்கோ ஒன்றிய செயலாளருக்கோ தெரியாமத்தான் நடக்குதா? இன்னொரு கொடுமை தெரியுமா? இன்னைக்கு கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல கள்ளச்சாராயத்தால முப்பத்தி ஒன்பது பேர் செத்து போயிருக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு கள்ளச்சாராயத்தை வித்தவனே ஒரு திமுக ஆளு தான். அவனோட வீட்டு தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல பாக்கெட்டு பாக்கெட்டா கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மக்கள் சொல்றாங்க, அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, ஏங்க ஆத்தங்கரையில விற்கிறாங்க, பிரிட்ஜுக்கு கீழே பிளாஸ்டிக் குடத்துல வச்சு விற்கிறாங்க, கேட்டா பைக்ல வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்றாங்க அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அந்த பகுதி மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தெரியுறது, அந்த பகுதி காவல்துறைக்கு தெரியாதா? அந்த தொகுதி எம்எல்ஏவுக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ தெரியாமத்தான் இதெல்லாம் நடக்குதா?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ள இந்த மலை கிராமத்துல இன்னாரு kallacharayam காய்ச்சுறாங்க அப்படின்னு யாராவது காவலர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு உரிய நடவடிக்கையை எடுக்காம அந்த பகுதி காவல்துறை நேரா அந்த சாராயம் காய்ச்சறவங்கிட்ட போய், ஏம்பா இந்த மாதிரி இந்த தெருவில் இருக்கிறவன் உன்னை பத்தி எங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு அந்த குற்றவாளி கிட்டேயே குற்றவாளி கிட்டேயே புகார் கொடுத்தவனை பத்தி போட்டு கொடுக்குது இந்த காவல்துறை. விளங்குமா இந்த காவல்துறை? உலகத்திலேயே குற்றவாளிக்காக வேலை செய்கிற, குற்றவாளியை காப்பாற்றுற காவல்துறை இந்த தமிழ்நாடு காவல்துறையாத்தான் இருக்கும். அதுவும் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களின் தலைமைக்கு கீழே இருக்கின்ற காவல்துறை தான் இப்படியெல்லாம் நடந்துக்கும் போல.
அவர் ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்லாம் போட்டு.
அவங்க வந்து முழுக்க முழுக்க பக்கா திமுக, நாங்கள் முழுக்க முழுக்க அண்ணா திமுக. நாங்கள் ஆப்போசிட் தான். எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்கள் அவங்களுக்கு தான், எங்கள் பூர்வீகம் எல்லாமே அவங்க எங்கள் அம்மாவை தான் நம்பியிருந்தோம். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவர் ஸ்டாலின் ஐயாவை தான் நாங்கள் ஜெயிக்க வச்சோம். ஆனால் இவருடைய ஆட்சியிலும் இப்படி நடக்குதுன்னா எங்களால் நம்ப முடியாது. அவரோட பேரை யூஸ் ப அவர் பண்ணாரா என்னன்னு தெரியாது, அவருடைய பேரை யூஸ் பண்ணி தான் கீழே இருக்கிறவங்க பண்ணுறாங்க.
அது எங்களுக்கு தெரியாது சார்.
ஏன் சார் முழுசாக வந்து போலீஸ்க்கு போய் நாங்கள் சொல்லியும் அவங்க ஏன் ஸ்டெப் எடுக்கல? அப்போ இதில் யார் காரணம்? முழுக்க முழுக்க போலீஸ் மட்டும்தான் இதில் காரணம். அவங்க ஏன் எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கிறாங்க?
ஏன் சார் கா இது இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தவங்க மேலே கம்ப்ளைண்ட் போகுதுன்னா எப்படி சார் நியூஸ் போகும்? சம்மந்தப்பட்ட ஆளுக்கு எப்படி சார் போகும் நியூஸு? அவங்க க சம்மந்தப்பட்டு இருக்கிறனால தான் சார் நியூஸ் போகுது. அவங்க அராஜகம் பண்ணால் நாளைக்கு சார் உயிர் இருந்தால் வந்து எதையுமே சமாளிக்கலாம். அது அதுக்கு பயந்து தான் சார் பொதுமக்கள் எல்லாமே சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இத்தனை உயிர் குடிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கவர்மெண்டோடைய அசால்ட்டு தானே தான் சார் இந்த அளவு காரணமானது.
அட, இந்த kallacharayam மட்டும் கிடையாது, கஞ்சா, ஹெராயின், அபின், கொகைன், மெத் அப்படின்னு தமிழ்நாட்டில் புழங்கக்கூடிய அத்தனை போதைப் பொருட்களும் தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியாம அவங்களுக்கு ஒரு கமிஷனும் கட்டிங்கும் கொடுக்காம பொதுமக்களிடம் விற்கப்படுவதே கிடையாது. காவல்துறைக்கு மட்டும் கிடையாது, ஆளுங்கட்சி எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த போதை பொருள் விற்பனை தொடர்பாக ஒரு கமிஷனும் கட்டிங்கும் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கு. எப்பெல்லாம் இந்த செய்தி பத்திரிகையில வெளியாகுதோ அப்பெல்லாம் கணக்கு காட்டுறதுக்காக இந்த போதை பொருள் விற்பனை செய்கின்ற மாஃபியா கும்பல்ல இருந்து அடிமட்ட ஆட்கள் ஒன்னு ரெண்டு பேரை மட்டும் கைது செஞ்சு பொதுமக்களிடம் கணக்கு காட்டுவாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே அவங்கள விடுதலையும் செஞ்சிருவாங்க. வெளியாகி முன்ன இருந்ததை விட அதிக அளவிற்கு இந்த போதை பொருளை அவங்க விற்க தொடங்கிருவாங்க. இதுக்கு ஒரு முன் எடுத்துக்காட்டும் இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னனான ஜாஃபர் சாதிக்க கைது செஞ்சது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த ஜாஃபர் சாதிக் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலேயே வெறும் நாலே நாலு கிலோ மெத்த கடத்தினதுக்காக சென்னை போலீஸுக்கிட்ட மாட்டி தர்ம அடி வாங்கினாரு. ஆனா அன்னைக்கு தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வழக்குல இருந்து எப்படியோ விடுதலை ஆகிட்டாரு. விடுதலை ஆனவர் வெறும் பத்தே ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நாலு கிலோ கடத்திக்கிட்டு இருந்த அவரு நாலாயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ அப்படின்னு மெத் என்கின்ற அபாயகரமான போதைப் பொருளை உற்பத்தி செஞ்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. அவர் இந்த அளவிற்கு வளர்வதற்கு யார் காரணம்? ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இவங்க கிட்ட, அதாவது தமிழ்நாடு காவல்துறை கிட்ட அவர் மாட்டி இருக்கிறாரு. அவரை அன்னைக்கே முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள வச்சிருந்தா இந்த அளவிற்கு அவர் வளர்ந்திருப்பாரா? சரி, எப்படியோ விடுதலையாகி வெளியே போயிட்டாரு. அவரை ஒழுங்கா கண்காணிச்சிருந்தா இந்த அளவிற்கு வளர்ந்திருப்பாரா?
அப்ப இந்த போதை மாஃபியாக்களை வளர்த்து விட்டு அவங்க போதை பொருளை விற்று வருகின்ற பணத்துல காவல்துறையும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் ஒரு கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அதனால தான் இந்த போதை மாஃபியாக்கள் ரொம்பவும் தைரியமா இந்த சமூகத்துக்குள்ள தங்களுடைய வியாபாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுது. இன்னைக்கு இந்த கள்ளச்சாராயத்தால இத்தனை உயிர் போயிடுச்சே அப்படின்னு மக்கள் எல்லோரும் கொதிச்சு போயிருக்கிறாங்க, கோபத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக kallakurichi இன்ஸ்பெக்டர், எஸ்பி, மதுவிலக்கு பிரிவு காவலர்கள் அப்படின்னு எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. மாவட்ட ஆட்சியரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. சரி, ஓகே, இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துட்டீங்க. இந்த காவல்துறைக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் எப்ப பதவி விலக போறாரு?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
இங்க இவ்வளவு பெரிய அக்கிரமம், அநியாயம், சமூக சீர்கேடுகள் அப்படின்னு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. போதை பொருட்களால தமிழக மக்களும் தமிழக இளைஞர்களும் தொடர்ந்து சீரழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த லட்சணத்துல ஆட்சியை நடத்திக்கிட்டு நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் மேடைக்கு மேடை பெருமை பேசுறாரு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. எங்க சொல்ல விடுறீங்க? ஏதாவது ஒரு பதிவு இந்த ஆட்சியை பற்றியோ ஆட்சியாளர்களை பற்றியோ அமைச்சர்களை பற்றியோ விமர்சனம் பண்ணி ஒரே ஒரு பதிவு ஃபேஸ்புக்லையோ ட்விட்டர்லையோ யூடியூப்லையோ எதில் போட்டாலும் உடனடியாக காவல்துறையை விட்டு அவனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிடுறீங்க. மீம் போட்டவன், ட்விட்டர்ல பதிவு போட்டவன், வீடியோ போட்டவனையெல்லாம் உடனடியாக கைது செய்கிற காவல்துறை, kallacharayam வித்து முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செஞ்சவன், கஞ்சா வித்து பல ரவுடிசத்திற்கும் சமூக விரோத செயல்களுக்கும் காரணமா இருக்கிற அந்த போதைப் பொருளை விற்றவன், மெத்து வித்தவன், கொக்கைனை வித்தவன், எராயினை வித்தவன், இவனையெல்லாம் ஏன் கைது செய்ய மாட்டேங்குது? ஆக இவங்களுக்கு போதை பொருள் விற்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனா இவங்களை விமர்சனம் பண்ணி யூடியூப்லயோ சமூக வலைதளத்திலேயோ ஒரு பதிவு போட்டுட்டா அதுதான் மிகப்பெரிய சமூக குற்றம். அதனால உடனடியாக கைது செஞ்சு உள்ள அடைச்சிருவாங்க. இவங்களை சொல்லி கூட குத்தம் கிடையாது. எவ்வளவு பட்டாலும் எத்தனை உயிர்கள் போனாலும் திரும்ப திரும்ப இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கே ஓட்ட போட்டு செத்து சுண்ணாம்பாகி சுடுகாட்டுக்கு போனாலும் திருந்தாத இந்த தமிழக மக்களை தான் சொல்லணும். மக்களே, நல்லா பார்த்துக்குங்க. நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த திராவிட மாடல் அரசு அதனுடைய மெத்தன போக்கால இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செஞ்சிருக்கு. இதுக்கு பேரு கொலை தான்.
அரசு மட்டும் உரிய நேரத்துல சரியான நடவடிக்கையை எடுத்திருந்தா இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போயிருக்காது. இது என்ன புதுசா நடந்திருக்கா? ஏற்கனவே போன வருஷம், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், போன வருஷம் விழுப்புரம் மரக்காணத்துல இதே மாதிரி பன்னெண்டு பேர் செத்து போனாங்க. அன்னைக்கே இரும்பு கரம் கொண்டு இந்த கள்ளச்சாராயத்தை ஒடுக்கி இருந்தா இன்னைக்கு இந்த முப்பத்தி ஒன்பது உயிர்கள் போயிருக்காது. அப்ப இந்த முப்பத்தி ஒன்பது பேர் இன்னைக்கு இறந்து போனதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த திராவிட மாடல் அரசும் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு மெத்தனமாக செயல்பட்ட முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினும் தான். இவரை தேர்ந்தெடுத்ததுக்காக, இவருக்காகவும் இவருடைய கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்காகவும் பொதுமக்களாகிய நீங்க ரொம்பவும் பெருமைப்படுங்க. சரியா? பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படின்னு பல காலம் நான் சிந்திச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு தான் அதெல்லாம் உண்மையோ அப்படின்னு தோணுது. நீங்க இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு போட்டு செஞ்ச பாவத்துக்காக அடுத்த தலைமுறை போதை பொருள்கிட்ட சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க செஞ்ச இந்த ஓட்டு அப்படிங்கிற பாவம் எங்களை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. மகிழ்ச்சியா? இப்படியே தொடர்ந்து அடுத்த தேர்தலையும் ஓட்டு போட்டு இவங்களையே எம்எல்ஏவா தேர்ந்தெடுங்க, இவங்களையே எம்பியா தேர்ந்தெடுங்க, எங்களை எல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போடுங்க. சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.